பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாம், annamalaiக்கு amithsha அனுப்பிய அவசர செய்தி. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தமிழகத்தில் பாஜக தலைமையில் வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சில முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருகிறார். அதற்காகவே கூட்டணி கட்சி தலைவர்களிடத்தில் nayinar நாகேந்திரன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி மட்டுமின்றி பல கட்சிகளும் பாஜக கூட்டணியில் இணைந்திருந்தால்தான் இந்த முறை திமுக கூட்டணியை நம்மால் வீழ்த்த முடியும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். என்றாலும் nayinar நாகேந்திரன் எடப்பாடியை மட்டுமே தாங்கிக் கொண்டு திரியும் நிலையில் annamalaiயோ பாஜக கூட்டணி வரவிருக்கும் மற்ற கட்சிகளையும் அரவணைத்து செல்லும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். அதனால்தான் ஓபிஎஸ்ஐ எப்படியாவது இந்த கூட்டணியை விட்டு வெளியேற்றிவிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ள நிலையில் அதற்கு annamalai தடை போட்டார். ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் தென் மாவட்டங்களில் உள்ள முக்குலத்தோர் ஓட்டுகளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர முடியும் என்று கூறி வந்தார். என்றாலும் எடப்பாடியுடன் சேர்ந்து கொண்டு nayinar நாகேந்திரன் காய் நகர்த்தியதால் பிரதமர் மோடியை ஓபிஎஸ் சந்திப்பதற்கு தடை செய்தார்கள். அதனால் அவர் mk.stalin-ஐ சந்தித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியதோடு கூட்டணியை விட்டும் வெளியேறுவதாக அறிவித்தார். என்றாலும் அவரை எப்படியாவது பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்று சில தினங்களுக்கு முன்பு சென்னை வந்த பாஜகவின் தேசிய அமைப்பு செயலாளர் PL சந்தோஷிடமும் வலியுறுத்தினார் annamalai. அதற்கவரோ, பிரதமர் மோடியை அவர் சந்திப்பது குறித்து டெல்லியில் எந்த அப்பாயின்மெண்ட்டும் வாங்கவில்லை. அப்படி இருக்கும்போது தாமாகவே தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தார். இது அவராகவே எடுத்த முடிவு. அதனால் அவருக்கு அழைப்பு விடுக்க வேண்டாம், தானாகவே அவர் வரட்டும் என்று கூறிவிட்டாராம். அதனால்தான் அவர் சென்னை வந்திருந்த போது அவருடன் PL Santhosh சந்திக்கவில்லை என்று கூறப்படுகிறது. என்றாலும் annamalaiயை தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்கிற முயற்சியை விடவில்லையாம். அதோடு இந்த விவகாரத்தை அவர் டெல்லிக்கும் கொண்டு சென்றுள்ளார். அப்போது amithsha இடத்தில் ஓபிஎஸ் விவகாரத்தில் எடப்பாடியும் nayinar-உம் செய்த அரசியலை கூறியிருக்கிறார் annamalai. அதை கேட்ட amithsha, ஏற்கனவே இன்னும் புதிய கட்சிகளை கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த நேரத்தில் கூட்டணியில் உள்ள கட்சிகளை வெளியேற்றுவது அது நம்முடைய வெற்றி வாய்ப்பை தான் பாதிக்கும் என்று கூறியுள்ளார். என்றாலும் இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு நிறைய கால அவகாசம் உள்ளது. அதற்குள் அரசியல் சூழ்நிலைகள் மாறிவிடும். அதோடு தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு அவராகவே தான் வெளியேறினார். நாம் வெளியேற சொல்லவில்லை. அதனால் அவர் கண்டிப்பாக நம்மை தேடி வருவார். நம்மை பொறுத்தவரை இன்னமும் அவர் நம்முடைய கூட்டணியில் தான் இருக்கிறார். மேலும் இப்படிதான் நம்முடைய கூட்டணியை விட்டு வெளியேறிய எடப்பாடி பழனிசாமி தாமாகவே டெல்லி வந்து கூட்டணியில் இணைந்தார். அதேபோல் ஓ பன்னீர்செல்வமும் டெல்லி வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவார். அதோடு பாஜக ஒருபோதும் அவரை கூட்டணியை விட்டு வெளியேற சொல்லவில்லை. இது அவராகவே எடுத்த முடிவு. அதனால் தற்போதைக்கு அவர் விஷயத்தை நிலுவையில் வையுங்கள். அடுத்து நான் தமிழ்நாடு வரும்போது என்னை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டால் அப்போது கொடுத்து சந்திக்க வையுங்கள். அவரிடத்தில் என்ன நடந்தது என்று பேசிக்கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார் amithsha.
இப்படி amithsha சொன்னதன் காரணமாக OPS விவகாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளாராம் annamalai. இந்த நிலையில் நேற்று annamalai Dubai புறப்பட்டு சென்றுள்ளார். அங்குள்ள பாஜக அலுவலகம் சென்று சுதந்திர தின நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். இதனால் சென்னை விமான நிலையத்திலிருந்து துபாய் புறப்பட்டு சென்ற annamalaiயை பாஜக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு வழி அனுப்பி வைத்துள்ளார்கள். அடுத்த செய்தி, மத்திய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். திமுகவின் 2 அமைச்சர்களை குறிவைக்கும் ஆளுநர் ரவி, டெல்லிக்கு பறந்த அதிர்ச்சி செய்தி. தமிழக ஆளுநர் ரவி உளவுத்துறை அதிகாரியாக இருந்தவர் என்பதால் வழக்கமான ஆளுநர்களைப் போல் அல்லாமல் தமிழ்நாட்டில் தலைவர்கள் நடக்கும் அனைத்து சீக்ரெட் சம்பவங்களையும் தோண்டி எடுத்து வருகிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள காவல்துறை அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத நிலையில் மத்திய பாதுகாப்புத்துறையின் பின்னணியில் செயல்பட தொடங்கியிருக்கிறார். அதிலும் தமிழ்நாட்டில் விளம்பர மாடல் ஆட்சி நடப்பதால் பின்னணியில் நடக்கும் பல சட்டவிரோதமான சம்பவங்களுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் ஆளுநர் ரவி அது குறித்து டெல்லிக்கு ரிப்போர்ட்டும் அனுப்பி வருகிறார். குறிப்பாக வெளியில் தங்களை நல்லவர்களைப் போன்று காட்டிக்கொள்ளும் திமுகவினர் தான் இங்கு நடக்கும் அனைத்து சமூக விரோத செயல்களுக்கும் காரணம் என்பது போன்று நேற்று அவர் வெளிப்படையாகவே ஒரு அறிக்கை வெளியிட்டது திமுக வட்டாரத்தை அதிரவிட்டது. குறிப்பாக நாங்கள் நம்பர் 1 மாடல் ஆட்சி நடத்துகிறோம் என்று கூறும் தமிழ்நாட்டில் பெண்கள், குழந்தைகள் மீதான வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதை தடுப்பதற்கு தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்னொரு பக்கம் போதைப் பொருள் விநியோகம் பெரிய அளவில் நடக்கிறது. இதற்கு 2 அமைச்சர்களே உடந்தையாக இருக்கிறார்கள். அவர்களின் ஆசையுடன் தான் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் பெருகி கொண்டு வருகிறது. இதை தடுத்து நிறுத்த திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் கஞ்சா மட்டுமின்றி ரசாயன போதைப் பொருட்களையும் புழக்கத்தில் விட்டுள்ளார்கள். தங்களது சுய லாபத்துக்காக மாணவர்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் ஆட்சியாளர்களை இதுபோன்ற போதைப் பொருள் வியாபாரத்தை நடத்தி கொள்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னொரு பக்கம் பட்டியலினத்தைச் சேர்ந்தவருக்கு மிகப்பெரிய மிரட்டல் ஏற்பட்டுள்ளது. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில்தான் தற்கொலை விகிதம் அதிகமாக உள்ளது. ஆனால் இதை தடுத்து நிறுத்தாமல் தாங்கள் நம்பர் 1 ஆட்சி நடத்துவதாக தமிழக அரசு செய்திகளை மட்டுமே வெளியிடுகிறார்கள். ஒரு பக்கம் நம்பர் 1 ஆட்சி நல்லாட்சி நடப்பதாக விளம்பரம் செய்து கொண்டு இன்னொரு பக்கம் அத்தனை சமூக விரோத செயல்களுக்கும் ஆட்சியாளர்களை அடித்தளம் போட்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்களின் அராஜகம் அதிகரித்து விட்டது என்று ஆளுநர் ரவி ஒரு அதிரடி குற்றச்சாட்டை வெளியிட்டுள்ளார். அதோடு இதுகுறித்த அறிக்கை ஒன்றையும் அவர் மத்திய அமைச்சர் amithshaவுக்கு அனுப்பியிருப்பதோடு தமிழ்நாட்டில் மத்திய புலனாய்வு படையை அனுப்பி மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடும் அந்த 2 திமுக அமைச்சர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் நடக்கும் போதைப் பொருள் கலாச்சாரம் மட்டுமின்றி பாலியல் சம்பவங்களையும் தடுத்து நிறுத்தவே முடியாத நிலை ஏற்படும் என்று ஒரு அவசர அறிக்கை டெல்லிக்கு அனுப்பியிருப்பதாகவும் ஆளுநர் மாளிகை வட்டாரம் தெரிவிக்கிறது. அதனால் அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் சமூகத்தை சீரழிக்கும் செயல்களில் ஈடுபடும் ஆட்சியாளர்களை தட்டி தூக்குவதற்கு மத்திய படை களமிறங்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, வழக்கறிஞர்களை கைது செய்து தலைமறைவாக்கிய திமுக, நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு.
கடந்த சில தினங்களாகவே சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக தூய்மை பணியை தனியார் நிறுவனங்களுக்கு விடக்கூடாது, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி சென்னையில் உள்ள ரிப்பன் மாளிகை எதிரே இந்த போராட்டம் நடைபெற்று வந்தது. திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்திய போது அதற்கு உடன்படாத தூய்மை பணியாளர்கள் முதலமைச்சருடன் தான் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று கூறி வந்தார்கள். ஆனால் நேற்று அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி அப்புறப்படுத்தியுள்ளார்கள். அது மட்டுமின்றி தூய்மை பணியாளர்களுக்காக களமிறங்கி போராடி வந்த 2 வழக்கறிஞர்களையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டவர்கள் எங்கு மறைத்து வைக்கப்பட்டுள்ளார்கள் என்பது தெரியவில்லை. அதோடு அவர்கள் தங்களை காருக்குள் அடைத்து வைத்து மிகப்பெரிய டார்ச்சர் கொடுத்ததாகவும் குற்றம் சாட்டியிருந்தார்கள். குறிப்பாக சில காவலர்கள் தங்களை தொடக்கூடாத இடங்களில் தொட்டதாகவும் காவலர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது மீடியாக்களிடம் தெரிவித்தார்கள். அது குறித்த வீடியோக்களும் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில்தான் அந்த 2 பெண் வழக்கறிஞர்களையும் காணவில்லை என்று சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதை விசாரித்த நீதிபதிகள் கைது செய்யப்பட்டவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இப்படி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்துவிட்டு இன்னொரு பக்கம் தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக அரசு ஆதரவாக இருப்பது போன்று mk.stalin அறிக்கை வெளியிட்டிருப்பதும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்களது எந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றாமல் ராவோடு ராவாக தடாலடியாக போராட்டத்தை கலைத்துவிட்டு எப்போதும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்று mk.stalin கூறியிருப்பது அவர் மீதுதான் அதிருப்தியை இன்னும் அதிகப்படுத்தியுள்ளது.
சுதந்திர தின விழாவை புறக்கணித்த ராகுலை கடுமையாக விமர்சனம் செய்த பாஜக. இன்று டெல்லி செங்கோட்டையில் 79வது சுதந்திர தின விழா நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி 12வது முறையாக தேசிய கொடி ஏற்றி வைத்து 3 மணி நேரத்துக்கு மேலாக இடைவிடாமல் பேசினார். இந்த விழாவில் மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். ஆனால் மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான rakhul gandhi மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன karke ஆகிய இருவரும் இந்த விழாவை புறக்கணித்து விட்டார்கள். இதை பாஜக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறது. அவர்கள் வெளியிட்டுள்ள பதிவில், rakhul gandhi எப்போதுமே இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடியவர், அதே சமயம் பாகிஸ்தானின் விரும்பியாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். அதனால்தான் அவர் இந்த சுதந்திர தின விழாவை புறக்கணித்துள்ளார். இது அவர் எப்படிப்பட்ட ஒரு மோசமான தலைவர் என்பதை வெளிப்படுத்துகிறது. உச்சநீதிமன்றம் ராகுலை நோக்கி கேள்வி எழுப்பது 100% சரியானதுதான் என்பது இப்போது புரிகிறது. இவர் ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவராக தன்னை வெளிப்படுத்தவில்லை. ஒரு இந்திய பிரஜையாகவும் அவர் நடந்து கொள்ளவில்லை. இப்படிப்பட்டவரை மக்களவை எம்பியாக தேர்வு செய்த மக்கள் தான் வேதனைப்பட வேண்டும் என்று பாஜக அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறது.